பாமக நிறுவனர் ராமதாஸை சந்திக்க auditor gurumurthy மற்றும் அதிமுக மூத்த நிர்வாகி saidai duraisamy ஆகியோர் தைலாபுரம் வந்துள்ளனர். சில மணி நேரத்திற்கு முன்பாக பாமக தலைவர் அன்புமணி தைலாபுரம் வந்த நிலையில் ராமதாசுடன் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. பாமக நிறுவனர் ராமதாஸ் மற்றும் தலைவர் அன்புமணி இடையிலான மோதல் உச்சத்தில் இருந்து வருகிறது. அன்புமணி எடுத்த முடிவுகள் மீது சரமாரியாக ராமதாஸ் விமர்சனங்களை முன்வைத்திருந்தார். இதனைத் தொடர்ந்து சென்னையில் பாமக நிர்வாகிகளை சந்தித்து அன்புமணி ராமதாஸ் கொள்கையை ஏந்தி பாமகவில் பயணிப்போம் என்று அறிவித்தார். இதனால் அன்புமணி பாமகவை கையில் எடுக்க முடிவு செய்துவிட்டதாக பார்க்கப்படுகிறது. ஆனாலும் நேற்று வரை அன்புமணிக்கு ஆதரவாக இருக்கும் 31 மாவட்ட செயலாளர்களை ராமதாஸ் பதவியிலிருந்து நீக்குவதாக அறிவித்தார். அதேபோல் வன்னியர் சங்க நிர்வாகிகளின் ஆதரவும் ராமதாசுக்கு இருக்கிறது. இதனால் ராமதாஸ் மற்றும் அன்புமணி இடையிலான மோதலை நிறைவு செய்ய சமாதான பேச்சுவார்த்தைகள் நடந்தன. இந்த நிலையில் சென்னையில் இருந்த அன்புமணி திடீரென இன்று காலை தைலாபுரத்தில் உள்ள ராமதாஸை சந்திக்க புறப்பட்டார். அன்புமணியின் திடீர் பேச்சுவார்த்தைக்கு என்ன காரணம் என்று குழப்பம் ஏற்பட்டது. இந்த நிலையில் anbumani ramadoss தைலாபுரம் வந்த சில மணி நேரங்களிலேயே துக்ளக் ஆசிரியர் auditor gurumurthy மற்றும் அதிமுக மூத்த தலைவர் saidai duraisamy வந்தனர். இவர்கள் இருவரும் இணைந்து பாமக நிறுவனர் ராமதாஸை சந்தித்துள்ளனர். அன்புமணி ராமதாசுக்காக சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருப்பதாக பார்க்கப்படுகிறது. கடந்த முறை சென்னை வந்த மத்திய உள்துறை அமைச்சர் amit shah auditor குருமூர்த்தியுடன் சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக அவரின் இல்லத்திலேயே ஆலோசனை மேற்கொண்டார். இதனால் auditor gurumurthy நேரடியாக தைலாபுரத்திற்கே சென்று ராமதாசுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருவது பல்வேறு விவாதங்களை தொடங்கியிருக்கிறது. இதனால் அதிமுக பாஜக கூட்டணியில் பாமகவை இணைக்க auditor gurumurthy மற்றும் saidai duraisamy ஆகியோர் முயற்சிகள் மேற்கொண்டு வருவதாக பார்க்கப்படுகிறது. ஜூன் 8ஆம் தேதி மத்திய உள்துறை அமைச்சர் amit shah மதுரை வருகிறார். அப்போது தென் மாவட்டங்களில் அடுத்த கட்ட தேர்தல் பணிகள் குறித்து ஆலோசிக்க உள்ளார். இதனால் வட மாவட்டங்களில் அதிமுக பாஜக கூட்டணியை வலுப்படுத்த auditor gurumurthy முயற்சிகளை மேற்கொண்டிருப்பதாக விவாதங்கள் நடந்து வருகின்றன.